திருவாரூர்ல திருவாரூர் to தஞ்சாவூர் Main Road Highway மேல ரொம்ப லோ பட்ஜெட்ல, அதுவும் sqft எழுநூறு ரூபாயில சொந்த இடம் வாங்க ஒரு சூப்பரான சான்ஸ். எஸ், நீங்க ஹைவே மேல உங்க பட்ஜெட்குள்ள வீட்டு மனைகளை நம்ம விஜய் அவென்யூல வாங்கலாம். லொகேஷனும் பிரைமா இருக்கு. புது பஸ் ஸ்டாண்டுக்கு வெறும் நாலு கிலோமீட்டர், கலெக்டர் ஆஃபீஸ்க்கு ஜஸ்ட் ரெண்டரை kilometre, Government Medical College, Thulir hospital, Global College, Oyster International School, Veludaippar கல்யாண மண்டபம், எங்கன் முருகர் கோவில் எல்லாமே ரொம்ப பக்கத்துல. ஃபேமஸான திருவாரூர் தாஜ்மஹாலும் பக்கத்துல தான் இருக்கு. இந்த பிரைஸ்க்கு ஆல் பேசிக் கம்யூனிட்டிஸோட வர கேட்டட் கம்யூனிட்டி பிளாட்ஸ் தான் நம்ம விஜய் அவென்யூ. நல்ல முப்பத்தி மூணு அடி தார் சாலை, ஸ்ட்ரீட் லைட்ஸ், கிராண்டான என்ட்ரன்ஸ் ஆர்ச்னு தேவையான வசதிகள் அத்தனையுமே இங்க இருக்கு.
லேஅவுட்குள்ள ஆல்ரெடி வீடு கட்டி குடியிருக்காங்க. உங்களுக்கும் வீடு வேணும்னா நாங்களே கட்டி தருவோம். ஸோ வீடு, பிளாட் எது வேணும்னாலும் எங்ககிட்ட அவைலபிள்.
ஓகே, ஆன் ஹைவே பிளாட்ஸ்னா விலை அதிகமாக இருக்கும்னு நினைக்கிறீங்களா? இங்கே தான் நீங்கள் ஷாக் ஆக போறீங்க. ஒரு சதுரடியின் விலை வெறும் எழுநூறு ரூபாய் மட்டுமே. இந்த ப்ரைஸ்க்கு ஹைவே மேலே இடம் கிடைக்கிறதுங்கிறது சாதாரண விஷயம் இல்லை. அதுவும் ஃபியூச்சரில் வரப்போகிற நாலு வழி சாலையாக இந்த என்ஹெச் மாறப்போகுது. உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்க்கு நல்ல வேல்யூ அப்ரிசியேஷன் கண்டிப்பாக இருக்கும். பிளாட்ஸ் மட்டும் இல்லாமல் உங்கள் பட்ஜெட்க்கு ஏற்ற மாதிரி உங்கள் கனவு வீட்டை நாங்கள் கட்டித்தர தயாராக இருக்கோம். லோ பட்ஜெட்டில் ஆன் ஹைவேல இடம் கிடைக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். லிமிடெட் பிளாட்ஸ் தான் இருக்குது. அதனால இந்த கோல்டன் ஆப்பர்ச்சுனிட்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. உடனே கால் பண்ணுங்க. Contact nine three six three seven four seven four seven five.